Hi friends, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா patta chitta FMB map, அதே மாதிரி பட்டா மாறுதல் தொடர்பாக தமிழக அரசு ஒரு புதிய செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தகவல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. செய்தி வெளியீடு எண் என்னென்னா 2349, வெளியீட்டு நாள் இன்றைய தினம் 27/12. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இணையவழி பட்டா மாறுதல் சேவையான தமிழ் நிலம் மென்பொருளில் விவசாயிகள் விவர பதிவேடு தொடர்பான தொழில்நுட்ப பணிகள் மேற்கொள்ள உள்ளதால் வரும் 28/12/2024 காலை 10 மணி முதல் 31/12/2024 மாலை 4 மணி வரை இணையவழி பட்டா மாறுதல் மேற்கொள்ளும் தமிழ் நிலம் மற்றும் இ சர்வீசஸ் வெப்சைட் இந்த இணையவழி சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது என நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 28/12 இன்னைக்கு காலையில் 10 மணிலேருந்து 31ஆம் தேதி டிசம்பருக்கு சாயந்தரம் 4 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வெப்சைட்டும் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் ஆன்லைன் மூலமாக உங்களால் பட்டா சிட்டாவோ அல்லது ஒரு எஃப்எம்பி மேப்போ இல்லை நீங்கள் பட்டா டிரான்ஸ்ஃபருக்காக அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பண்ண முடியாது. எதன் காரணத்தினால அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளினுடைய விவர பதிவேடு வந்து நடக்குது. ஸோ வெப்சைட்டில் ஒரு சில அப்டேட் வந்து வரப்போகுது. நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. பொதுமக்கள் கவனத்திற்கு பராமரிப்பு பணி காரணமாக இணையவழி சேவை 28/12/2024 10:30 மணி முதல் 31/12/2024 4 மணி வரை செயல்பாட்டில் இருக்காது என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம patta chitta வந்து டவுன்லோட் பண்ண முடியாது. யாராவது டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 31ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு அப்புறம் தான் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.